வெகு காலத்திற்கு முன்னால் களத்து மேட்டு நெற்குவியலின் அளவிற்கு தொடக்கமாக அன்னை காந்திமதி. எங்க ஏரியாலாம் செவாமி அப்படின்னா மொதல் அந்த இது போடுவாங்க, அளந்து போடும்போது நெல்லை. திருநெல்வேலி ஏரியால முதல்ல காந்திமதி அப்படின்னா அப்புறம் தான் ரெண்டு தான் வரும், ஒண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க. இந்நாள் கவியரங்கின் தொடக்கமாக இந்த காந்திமதி வேலை. அரசு வேலைக்காரர் தான், அரசு வேலைக்காரர் தான். கிடைக்கும் நேரமெல்லாம் ஆழ்ந்து படிப்பார். ஆழ்ந்து படித்து படித்ததை பேசுவார். படித்ததை பேசி நல்ல இடம் பார்த்து பேசுவதை படம் பிடிப்பார். படம் பிடித்து படம் பிடித்ததை நமக்கு பாடம் நடத்துவார் வலைத்தளங்களில். இப்போது கணக்காக தமிழில் கவிதை சொல்லுவார். பண்பாட்டு பொங்கலின் புகழ் மணக்க.
என்னையும் கவி படைக்க எண்ணத்தில் எதை விதைத்தாய், வண்ணத்தில் நீ இருக்க வருமனைத்தும் வசந்தமே, நின்னை அடிதொழுதேன் அன்னை தமிழே. எளிய மனிதர் ஏறிட மேடை தரும் பெருமன்றமும் வலியார் முன் எளியோரும் வரிந்து கட்ட வழிவகுக்கும் தமுஎகசவும் தந்த வாய்ப்பை நான் மறவேன். வணங்குகிறேன். தலை மை காணாத தலைமையை வணங்குகிறேன். தன்னிகரற்ற ஆளுமையை வணங்குகிறேன். தாமிரபரணி உதித்த பாவேந்தனை, பாப்பாக்குடி தோன்றிய பாரதியை, பதிப்பகம் கண்ட ஆசிரியனை, அஞ்சுகத்தால் மகனை நெஞ்சில் சுமக்கும் அருந்தவத்தை வணங்கி மகிழ்கிறேன். ஐயா போதும்ல? அவையோரே, அன்பு நிறை சான்றோரே, அத்துணை பேரையும் வணங்கி கவி படிக்கிறேன். இயற்கை தந்த கொடைக்கு இதயம் நவிலும் நன்றியே இன்று நாம் கொண்டாடும் இனிய பொங்கலன்றோ. நன்றி கொண்டோருக்கே உய்வு என நம் பாட்டன் உரைத்த பண்பே செங்கதிர் இனியனுக்கு, ஐயா கவனிக்கணும், செங்கதிர் இனியனுக்கு நம் வாசல் வைக்கும் படையல். நிலமகள் அள்ளித்தரும் நெல்மணிகள் இல்லம் வர திமிழ் காளைகள் திடம் உணர்ந்து பல்லுயிர் ஓம்பும் பண்பே நம் பண்பாடாம் பொங்கல் திருநாளில். விவேகம் நிறைந்த வீரம் எம்மில் விளைந்த பண்பாம். கடைக்கண் பார்வை வேண்டி காளையர்கள் காட்டும் வீரம் ஏறு தழுவலில் வீறு கொண்டெழும் அடலேறுகளில் காணீர். எண்ணங்களுக்கு வண்ணங்கள் தந்து வாசலில் வரைந்த கோலம் கொண்டு வாடிவாசல் வென்றவனையும் வளைக்கும் பண்பில் வஞ்சியரும் விஞ்சி நிற்பர். வேட்டிக்கும் வியர்வைக்கும் வெளிச்சம் தரும் பண்டிகையே தலைப்பாகை கட்டிய தமிழன் தனக்கான அடையாளம் என்பான். கொஞ்சும் மகளிர் கூடி குலவையிட வலையொலியில் வாசல் பண்ணிசைக்க நம் அரசியர் அடுப்பெரித்திட பொங்குவது வெறும் அரிசி அல்ல, உணவிற்கு தமிழன் தரும் உயர்வு, உலகோருக்கு காட்டும் உயர் பண்பு.
தைப்பொங்கல் தானே மண் தோன்றா காலத்தே முன்தோன்றிய மொழியின் தொன்மைக்கும் சாட்சி. தமிழர் திருநாளாம் தமிழராண்டின் முதல் நாளாம். தமிழர் திருநாளாம் தமிழராண்டின் முதல் நாளாம். இனம் கண்டு மெச்சிடவே நம் இனத்திற்கு இத்திருநாள். கரும்போடும் மென்று மிஞ்சிய சக்கை துளைத்த எறும்போடும் நிறைவுறுமோ இத்திருநாள். கரும்போடும் மென்று மிஞ்சிய சக்கை துளைத்த எறும்போடும் நிறைவு பெறுமோ இத்திருநாள். காணும் பொங்கலிலே நீர் தெரிந்த கரைகளிலே நெஞ்சம் மகிழ்ந்திடவே உறவுகளை கூட வைத்து உளப்பிணிகள் போக்கிடவே வைத்தான் ஒரு பொங்கலை வசதியாக நம் பாட்டன். கைத்தறிகள் இசைக்கும் மாந்தர் பண்பாட்டின் அடையாளம் காத்திடவும் பயன்பாட்டில் உடுத்தி கழித்திடவும் ஒரு நாளை குறித்து வைத்து உலகோரை வியக்க வைத்தான். அறம் பொருள் இன்பத்தில் அடுப்பின்றி சமைத்த உணவை அலுப்பின்றி சுவைத்தோர் நாம். அறம் பொருள் இன்பத்தில் அடுப்பின்றி சமைத்த உணவை அலுப்பின்றி சுவைத்தோர் நாம். இத்தனை வாழ்வில் எத்தனை துயர் கடந்தோம். அத்தனையும் தூசியாக்கிய வார்த்தைகளுக்கு சொந்தக்காரன் வாசுகியின் மணாளன். பொங்கலோடு வள்ளுவனை போற்றிடும் பொழுதுகளில் திங்கள் முழுதும் திகட்டாத குரல் தந்த தெய்வ புலவனை ஏற்றோர் போல் எங்குண்டு ஓர் இனம். தெய்வ புலவனை ஏற்றோர் போல் எங்குண்டு ஓர் இனம். எம்மதமும் இம்மண்ணில் ஏற்ற வேதம் தந்தவனை கொண்டாடும் பண்பாட்டில் அவன் கொள்கைகளும் நம் பயன்பாட்டில். ஏர் பிடித்தவன் பண்பே மனதை நேர்பிடித்த அவன் மாண்பு. மண்ணில் விதைத்தவன் மனம் குளிரவும் சேற்றில் செறிந்தவன் சினம் காக்கவும் எளியோரெல்லாம் ஏற்றம் பெறவும் தமிழரின் பண்பாட்டு அடையாளமாம் தைப்பொங்கல் திருநாளில் சபதமேற்று களிப்புறுவோம். திராவிடம் கருத்தியல் தமிழன் இனம் என தைப்பொங்கல் திருநாளில் தமிழா நம் திசையறிவோம். எத்தனை பண்பிலும் உயர் ரகம் எதுவெனில் எளியோர் கண்ணீர் துடைத்தல், அவர் அவர்கரம் பற்றி கரை சேர்த்தல், அதனை மறவோம். அன்பை விதைப்போம் தோழர்களே. ஆனந்தம் எங்கும் பொங்கட்டும். வாய்ப்பிற்கு நன்றி. வணங்கி மகிழ்கிறேன்.
தலை மை காணாத தலைமை உண்மை சொன்னீர் கவிஞரே. நிலமகள் அள்ளித்தரும் வெண்மணிகள் இல்லம் வரும் காலம், எண்ணங்களுக்கு வண்ணங்கள் தந்து வாசலுக்கு கோலம் தந்து வாடிவாசல் வென்றவன் தமிழன். நல்ல வரிகளாக உணர்கிறேன். இன்னும் கைத்தறியை பத்தி ஏதோ ஒரு வரி சொன்னார், எழுதுறதுக்குள்ள வேகமா போயிடுச்சு. அடுப்பில் சமைத்த உணவை அழுப்பின்றி சுவைத்தோம் நாம். அது ரொம்ப, ஆனா பண்பாட்டு பொங்கல்ங்கிறதுனால எல்லார் தலைப்புலயும் உள்ள சரமாரியா உள்ள போயிட்டு வந்துட்டாரு. நன்றி கவிஞரே, உங்கள் கவிப்பணி என்றும் சிறக்கட்டும். தொடர்ந்து.